வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து நான் அதிகாலையில் 2:30 மணிக்கு சப்பாத்தியும் 1 கிலோ மாவு சப்பாத்தி, 1 கிலோ வந்து உப்புமா கிண்டி என் கணவர் வந்து அவர் நண்பர்களோட திருப்பதிக்கு போகிறாங்க. அதுக்காக நான் தயார் பண்ணேன். 2 மணிக்கு 2:30க்கு ஆரம்பித்தது 3 4 மணி ஆயிட்டு. இதோட நம்ம திருப்பதி ஏழுமலையானை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை நான் இதில் சொல்கிறேன். ரெண்டு அதாவது கணவன் மனைவி, அவங்க குயவர்கள் அவங்க மண்பாண்டம் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. எதுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னா, திருப்பதி தளிகை போடுவாங்கள்ல, அந்த தளிகைக்கு வந்து இவங்க புதுசாக செஞ்ச மண்பாண்டம் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் தான் அந்த தயிர் சாதம் தளிகையை வச்சு ஏழுமலையானுக்கு படைப்பாங்க. அந்த வருஷமும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. வண்டியில் போகிறப்ப வண்டி என்ன பண்ணுது, கொடை சாஞ்சு பானையெல்லாம் உடஞ்சிருது. அந்த கணவனும் மனைவியும் ரொம்ப அழுகுறாங்க. ஏழுமலையானே இப்படி சோதிச்சிட்டியேன்னு அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அழுதுட்டு சரி அப்படின்ட்டு, ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு ஏழுமலையானும் அம்மா அலமேல் மங்காவும் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ரூபத்தில் அந்த சட்டி பானையெல்லாம் என் தளிகளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அந்த திருப்பதி ஏழுமலையான் தேவஸ்தானத்தில் கொடுத்து தளியை முடிச்சிடுறாங்க. சரி இப்படியே அழுது இது அங்கே நடந்தது ஏழுமலையான் கோவிலில். இங்கே வந்து புருஷன் பொண்டாட்டி, அதாவது கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க, நம்ம இப்படியே அழுதுகிட்டு இருந்தால் சரியாக வராது, நம்ம நேராக போய் நடந்ததை சொல்லிடுவோம் தேவஸ்தானத்தில் அப்படின்ட்டு அங்கே ஓடுறாங்க. அங்கே போனால் தளியெல்லாம் முடிஞ்சு தீபாராதனையெல்லாம் காமிச்சு எல்லோரும் இப்போ சிறப்பாக பிரசாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வரவே இல்லையே, இப்போ தானே நீ வந்து கொடுத்துட்டு போகிற, என்ன நீ என்ன வரலைங்கிற அப்படின்னு சொன்னால், அப்போ பார்த்தா திருப்பதி ஏழுமலையான் தான் இவங்க ரூபத்தில் வந்து எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா திருப்பதி ஏழுமலையானன்னு சரண கோஷம் பாடியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதுலேருந்து பக்தர்களுக்கு ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அந்த ஏழுமலையானே அவங்க ரூபத்தில் இறங்கி வந்து நம்மளுக்கு உதவி செய்வார்னு தெரியுது. Thank you so much.